மூணு புல்லு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு சாப்பாடு போட்டிருக்கேன். யார் போட்டது? சரிப்பா, அப்படியா? சரி சரி. இப்போ நம்ம ரெண்டு இடத்துல பார்த்துருக்குறோமா, அந்த ரெண்டு இடமே உனக்கு தடங்கள் இல்லாமல் உனக்கு கட்டி வியாபாரம் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி விட்ட சொத்தை பூரா நான் கருப்பசாமி அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள பழைய நிலைமைக்கு எல்லாம் கொண்டு வந்து கருப்பசாமி கொடுத்து, உனக்கு வருஷம் வருஷம் ஆடி அமாவாசைக்கு உனக்கு எனக்கு கொண்டாந்து இந்த மாதிரி அன்னதானம் போட்டு உனக்கும் வயிறு நிறைய கருப்பசாமி நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீ எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடம் வியாபாரம் ஆகணும், அதே மாதிரி வாங்கணும் அப்படிங்கும்போது என்னை வந்து கேட்டுட்டு வாங்கிடு. இப்போ வாங்கியிருக்கிற இடத்துலையும் நீ கட்டி வியாபாரம் பண்ணுற மாதிரி நினச்ச ரேட்டுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு சொந்த இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இன்னும் மூணு அமாவாசை கேப் விட்டுரும். அதுக்கப்புறம் உனக்கு நானாக ஒரு முடிவு பண்ணிடுறேன். முடிவு பண்ணி உனக்கு நல்ல இடமா தொலைவி நானே அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் இப்போ இருக்கிற இடமெல்லாம் நீ கட்டுறதுக்கு உண்டானதை எப்படி கட்டணுமோ சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு தகுந்த மாதிரி கட்டி நீ நினச்ச மாதிரி நான் கருப்பசாமி நல்ல ரேட்டுக்கு அமைச்சு கொடுத்து எந்த குழப்பமும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறேன். வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு இப்போதைக்கு எதுவும் யோசிக்க வேணாம். தானாக தேடி வந்தால் என்னை கேட்டுட்டு முடிவெடுக்கணும், கேட்காம முடிவெடுத்துடக்கூடாது. நான் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து ஆயிரம் பேர் ஏமாத்திருக்கலாம். நான் கருப்பன் கூட இருந்து உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து விட்டது பூரா ரெண்டு மடங்கு உனக்கு வருமானத்தை சம்பாரித்து கொடுத்து யாரும் தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு உன்னை நான் கருப்பை அமைச்சு கொடுத்து யார் யார் வேண்டாம்னு வெறுத்து ஒதுக்குனாங்களோ அத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை நான் காப்பாற்றி கொடுத்து வீட்டுக்குள்ளேயே ஒரு ஜீவன் உன்னை திட்டிகிட்டு இருக்குது. அதையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக அமைச்சு கொடுத்துறேன். வேறு ஐப்பசி மாதம் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஐப்பசிக்கு மேலே அதுவும் கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் உடல்நிலையிலையும் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் அப்படியே சரி பண்ணுறதுக்கு கருப்பை உருவாக்கி கொடுத்துருவாங்க. நீ பண்ண வேண்டியது என்ன? அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாம எனக்கு மாலை மருந்து கொண்டாந்து கொடுத்துரு. நான் சொன்ன மாதிரி என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து கல்யாணத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து தாய் தகப்பனாக முடிச்சு கொடுத்தா போதும்ல, அதே மாதிரி முடிச்சு கொடுக்குறேன். அப்படியா? சரி, இந்த நான் கொடுக்குற கனி அதை போய் மடிச்சு வச்சுட்டு வா. விற்கிற இடத்துல கொண்டுட்டு போய் போட்டுரு. வரும்போது அந்த இடத்துல மண்ணை மட்டும் கொண்டுட்டு வா. நான் கருப்பசாமி நினைக்கிற ரேட்டுக்கு அந்தந்த ரேட்டுக்கு விற்று கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன். சரி சரி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ முளைக்காடி பார்த்ததில்ல. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கொடுமுடி போயிடுச்சு.
கொடுமுடி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்க? கொடுமுடியிலேருந்து வந்திருக்க. சரி, போய் காலில் வந்துட்ட ஓடு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாமே இப்போ கைமீறி போயிடுச்சு. கைமீறி போயிடுச்சு, போயிடுச்சே போலியா? அதனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கருப்பசாமியை கேட்ட ரெண்டு பேர்த்த தனித்தனியாக பிரித்து வச்சிடலாமா? முறை மாற்றி கட்டிட்டான், அப்படி தானே? அதனால் இப்போ கை மீறி போயிடுச்சு. பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தெரியலையப்பா. என்ன பண்ணுறது? நம்பி வந்த பிரிக்கணும்னு என் சகோதரன் சொல்லியிருந்தா நான் பிரித்து வச்சிருவேன். இப்போ என்னோட வாரிசு வேற அங்கே வளருது. நீ தும்ப விட்டு இப்போ வாழை பிடிச்சிருக்கிய. இது நேற்று நடந்த பிரச்சனை இல்லையாப்பா, இது நாலு வருஷமா ஓடிட்டு இருக்க. நீ வீட்டுக்குள்ள நீ என்ன பையனை வளர்த்துட்டு என்ன பண்ற? தங்கல் வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு விடலாம், ரெண்டு நாளைக்கு விடலாம், இப்படித்தான் விடுவியா?
நம்பி இருந்ததுங்க சாமி, நம்பிக்கை இருந்ததுங்க.
அப்போ நம்பிக்கை இருந்தால் இப்போ கல்யாணம் பண்ணி இப்போ கரு உருவாயிடுச்சு. அதனால நீ விட்டுற வேண்டியதுதான். இப்போ நீ பிரிச்சினாலும் பிரச்சனை உனக்கு தான். என்ன பண்றது?
ஒரு நாளைக்கு எங்களை தேடி வருவாங்க வர மாட்டாங்க.
தேடி வர்றது வர்றது ரெண்டாவது பிரச்சனை. உண்டான வாய்ப்பு என் கண்ணுக்கு தென்படலை. அவனா போய் கிணத்துல விழுந்தாலும் சரி, சாக்கடையில் விழுந்தாலும் சரி, விழுந்துட்டான். அப்படித்தானே? அதனால உன்னை அவனை வச்சு உனக்கு பார்க்கறதுக்கு விருப்பம் உனக்கு இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நீ சொல்லு. அப்படித்தானே? சரி, போய் காலைல வந்து போய் பார்த்து இன்னும் ஒரு ஆறு மாச காலத்துக்கு லூசில் விட்டுரு, சரியா? அதே மாதிரி சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல முறையாக வாழ்வானா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கொஞ்சம் பிரச்சனையோட தான் ஓடும். அதனால் இப்போ வாரிசு வளர்ந்துட்டு இருக்குது. அதனால் இப்போதைக்கு பிரிக்கிறதுக்கெல்லாம் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் இப்போ அவனோடவே வாழட்டும், சரியா? அதனால் ஆறு மாதத்துக்கு விட்டுரு. அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டும் தவறாமல் கொண்டுட்டு வா, சரியா? ஆறு மாதத்துக்குள்ள அவனை மாற்றி இருக்கிற வாழ்க்கையை நல்ல முறையாக கரை சேர்த்தி விடுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், சரியா?
சரி சரி.
என்ன பண்ணுறது? இல்லை, நீ எதிர்பார்த்ததை பிரித்து விட்டுலான்னு முடிவோடு வந்த, அதானே?
ஆமா சாமி, தலைமுறை தலைமுறைக்கு அந்த தலைமுறை நீங்க சாமி.
அப்போ நீ நாலு வருஷமா நீ என்ன வளர்த்துன? நீ அதுக்கு பதில் சொல்லு. இப்போ அஞ்சு மாதம் நடந்த பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல. இப்போ அஞ்சு மாதம் இருக்கிறாளா அப்படின்னு சொல்கிறா, உனக்கு தெரியல.
எனக்கு தெரியல சாமி, நான் இப்படியெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கலைங்க.
இப்போ நாலு வருஷமா நீ என்ன வளர்த்துன? அது பதில் எனக்கு சொல்ல, அப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன்.
தங்கல் வேலைக்கு போகிறேன் போகிறேன்னு நான் வீட்டில் இருந்து ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க சாமி.
சரி, மாதம் மாதம் சம்பளம் கரெக்டாக கொடுத்தானே?
ஒரு
அப்புறம் எப்படி தங்க வேலைக்கு விட்ட?
எனக்கு ஆயிரத்தி எட்டு செலவு சொல்லிட்டேன், என்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்காதே இருந்துட்டேன்.
அதனால் இப்போ அவனை அப்படியே விட்டுரு. நான் சொல்ல வரைக்கும் சேர்த்த வேண்டாம், சரியா? அவனை ஒரு ஓர்சல் பண்ணி அவனை கொடுக்குற தண்டனை அதுதான். உன் பேச்சு கேட்காம மீறி போனான்ல, லூஸில் விட்டுரு. ஒரு ஆறு மாதம் நீ என்ன வந்து பாரு, சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருந்தாலும் உனக்கு வேண்டி எப்படி உசுருக்கெல்லாம் எந்த சேதாரம் வராது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. உனக்கு வேண்டி ஒரு ரவுண்டு போய் மறுபடியும் வழக்காடி பார்த்துட்டு வரேன், சரியா? என்னை நம்பி பிரித்து விட்டுருவேன்னு நம்பிக்கையோடு வந்த, அதானே? நீ ரெண்டுக்கும் சம்மதத்தோடு வந்த, அப்படித்தானே? அதனால் உனக்கு வேண்டி வழக்காடி போய் பார்க்குறேன். அதே மாதிரி என் சகோதரன் நீ நினச்ச மாதிரியே அமைச்சு கொடுக்குறதா வேணாமா அப்படின்னு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு உறுதி முடிவு சொன்னால் போதுமா? அது வரைக்கும் அந்த முடிவும் எடுக்க வேணாம். திடீர்னு என் சகோதரன் நீ நினச்ச மாதிரியே பிரிச்சு விட்டுலாம் அப்படின்னா அதுக்கும் பார்க்குறேன். வேணான்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரு ஆறு மாதம் என்னை கேட்காம அவனை போய் பார்க்கவும் வேணாம். அவனை எல்லாம் மாற்றி திருத்தி உனக்கு கொண்டு வந்து செஞ்சது தப்புத்தான், உன்னையாவது தாயும் தகப்பனோட போய் கொஞ்ச நாள் வாழ்வோம் அப்படின்னு உன் கூட சேர்ந்து ஒழுக்கமாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் ரெண்டு பேர்த்த பிரித்து விடுறதுக்கு வாய்ப்பு. அது எது ஒன்று வர ஞாயிற்றுக்கிழமை உனக்கு முடிவு சொல்லிடுறேன். நான் தான் மாற்றி அமைச்சு தரேன் இல்லை, வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை மட்டும் வாங்கிட்டு வாப்போம். எந்த ஊர் சொன்னா சரிப்பா, செஞ்சேரி பாளையமா. ஏன் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்த உன் பேரன் வந்து பள்ளிக்கூடம் போக மாட்டேன், அப்படியே இல்லையா? அதனால் அவனுக்கு ஒரு நல்லபடியாக ரெண்டு ஸ்கூல் மாற்றி விட்டு பார்த்தேன், எந்த ஸ்கூல்லையும் சரி வர மாட்டேங்குது. அதனால் போகிறேன் பார்க்குறேன், விளையாட்டுத்தனமாக விட்டுறேன், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி அவனை ஒழுக்கமாக போக வைக்கணும். குடும்பத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லை, அப்படியே இல்லையா? அதனால் அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக அவனை நல்லா படிக்க போக அனுப்பிவிட்டு நான் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? இந்த கனியை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட கொடுத்துடணும் பையனுக்கு, உன்னோட பேரனுக்கு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ரோஜா பூ மாலை, எனக்கு சொருப்பு பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வருவியா? இந்த கனியை நாளைக்கு அதே மாதிரி பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு, பகுதியை உள்ள சாப்பிட சொல்லிடு. ஒரு முப்பது நாள் பொறும், அதுக்குள்ள அவனை அவனையுமே நான் பள்ளிக்கூடம் போகிறேன் அப்படின்னு அவனை மாற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா? ஏலே சொல்றது பதில் கேளு, போதும்ல? அதனால கேட்டது உன் மகன். ஒன்று நீ வந்து கேட்டதுக்கு ஒன்று அவனை கூட்டிகிட்டு வரணும், இல்லைன்னா உன் மகனை வர சொல்லணும். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக செய்ய மாட்டியா? செஞ்சிடணும். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொன்னதை வாங்கிட்டு வந்துடுறேன். நான் தான் சொல்லிட்டேனே, முப்பது நாள் பொறுத்துக்க, அவனுக்கு வந்து உடல்நிலையில சரியில்லை, அதனால் வந்து முப்பது நாள் கழித்து அவனை அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி இதை கொடு. அடுத்த வாரமே அவன் நானே கிளம்பி போகிறேன்ருவேன். இதை மடித்து வச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை என்ன கொண்டு வர சொன்னேன்? சொட்டு. இது எப்படி கொடுக்கணும் அவனுக்கு? பகுதியை சாப்பிட கொடுத்துரு, பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். நாளைக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்று கிட்டவா உத்தரவு துருவ வழக்காடி பார்த்ததில் செட்டி வேலையை போயிடுச்சுப்பா. ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் பணம் போயிடுச்சு. உனக்கு உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? நீ வெளியில் உட்கார கூப்பிட்றேன். இப்போ கட்டட மேஸ்திரியா இருப்பா, மறுபடியும் போய் காலில் விழுந்துப்பா. சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்க்கணும். குடும்பத்தை போய் பார்த்ததுல உனக்கு வருமானம் இப்போ எல்லாம் மாட்டிட்டான், கடனை போச்சு. உனக்கு நான் கருப்பசாமி வேலை கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து செழும்பாத்தானே வச்சிருந்தேன். நீ கேட்கறத விட வருமானத்தை உனக்கு நான் எச்சா கொடுத்து உன்னை நான் நல்லா செழும்பாக தான் வச்சிருந்தேன்.
இல்ல சாமி.
ஆனால் உன்னோட தொழிலுக்கும் நீ கொண்டுட்டு போய் சிக்க வச்ச வேலைக்கும் சம்பந்தமே இல்லையப்பா. என்ன பண்ணுறது?
மாட்டிட்டு போயிருக்கோம்.
உனக்கு அதே தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். இது முதல் தப்பா ரைட்டா? இதை கொண்டுட்டு போய் உனக்கும் அந்த ஷேர் மார்க்கெட்டும் இதில் வந்து ஏமாற்று வேலைன்னு தெரிஞ்சும் கொண்டுட்டு போய் இன்னமே போயிட்டு இருக்குதே பணம்.
வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்து நல்லா
இப்போ உனக்கு நான் சம்பாதிக்கிற ஒரு பக்கம் சம்பாதிக்கிற கொடுக்குறேன். இப்போ ஒரு அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபாய்க்கு பக்கம் போயிடுச்சு போயிடுச்சு இல்லை இல்லையா? அதனால் இப்போ எல்லா பக்கமும் கடன்லையும் மாட்டிட்டான். அதனால் இன்னமே அதில் போகலாம், விட்டதை பிடிச்சிடலாம்னு முடிவோடு இருக்கிறேன்.
நீங்களே சாமி
ஆமாம்மா இல்லையா? அதானே. அதனால் அதுக்கு தூண்டுதல் ஆளும் இருக்கிறேன். அதனால் எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை உன்னோட கணவனையும் கூட்டிகிட்டு வருவேன். வருவானா? வர சொல்லு. நீ நினச்ச மாதிரி பழையபடி இன்னும் கட்டட மேஸ்திரி, நீ இன்ஜினியர் வேலைக்கு அதே போல் உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்து மீண்டும் அந்த பணம் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலப்பா. அதனால் அதை அப்படியே மறந்துடணும். நீ கொண்டு சிக்க விட்டுட்ட. அதனால் இந்த ஊரில் இல்லை, erode இல் ஒருத்தன் இருக்கிறான் பாரு டீலர், எல்லாம் அவனுக்கு தெரியும் எல்லா விஷயம். அவன் மூலியமாக தானே சிக்கினேன். அதனால் அவன் மூலியமாக தான் மாட்டிட்டேன். அவனுக்கும் அதில் பங்கு இருக்குது. அதனால் அவன் எல்லா தலைமுறையும் இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி, நீ என் தாய் தகப்பனாக இருந்து நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உனக்கு நான் வருமானத்தையும் கொடுத்து கடனிலிருந்து மீட்டு கொடுத்து நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். ஆனால் உன் கணவன் வந்து எனக்கு உத்தரவாதம் சொல்லணும். இப்போ நான் வேலை கொடுத்துட்றேன், வருமானம் வரேன், மறுபடியும் மூணு மாதத்துல மறுபடியும் கொண்டு போய் அவன் விட்டுருவேன்.
நீங்க
அதுக்கு தான் சொல்கிறேன், நான் வேலை கொடுக்க நான் தயார். அங்கே வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ரோஜா பூ மாலை எனக்கு பாட்டில் சொட்டு வாங்கிட்டு உன் கணவன் இப்போ மூணு பேர் வந்தியா, நாலு பேர் என்னை வந்து பாரு. நீ நினச்ச மாதிரி நல்லா தொழிலும் அமைச்சு கொடுத்து கடன் இருந்து மீட்டு கொடுத்து அடுத்த ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள விட்ட காசு அத்தனையும் உனக்கு நான் முடிச்சு கொடுத்தா போதுமில்ல. இதான் இதில் கேட்காமையே காசு கொடுக்குறேன். அதில் வைக்கிறத பாங்கா வச்சுக்க. நான் கருப்பு என்ன இருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை கொண்டுட்டு போய் என் தகப்பனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு நீயா புழிஞ்சு கொடுத்துடணும். உள்ள குடிக்க சொல்லி இதை பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி கூட இருந்து உனக்கு நல்லபடியாக என் பேர் வைக்கிற மாதிரியே உனக்கு நான் உருவாக்கி தரேன். எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் பலகாணி பார்த்ததுல உடுமலைப்பேட்டை போய் பார்த்தேன்.
அதான் வீட்டெல்லாம் ரெடி பண்ண வேண்டாமா? விவரம் இல்லாமல் நான் பேசுகிறேன்ப்பா.
உள்ள கொண்டுட்டு போய் நான் வந்து கருப்பசாமி உன்னோட இருப்பிடத்துக்கு வந்திருக்கேன்.
அவன் தான் அப்படி இருக்காங்க.
சரியா? இன்னைக்கே வந்துடுவேன்.
இது சுடுகாடு டைம்
போன பதினஞ்சு நாள்ல இருந்து எண்ணி தொண்ணூறு நாள் கணக்கு. தொண்ணூறு நாளுக்குள்ள உன்னோட இருப்பிடத்தில் இருக்கிற அத்தனையும் வெளியேற்றிடுவேன்.
கொண்டு
ஆனால் நீ என்னைக்கு கொண்டுட்டு போய் என்னோட இருப்பிடத்தில் நான் கொடுத்ததை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சியோ அந்த அன்னைக்கு எல்லாம் அப்படி ஆஃப் பண்ணிடுச்சு.
நான்
வெளியில் போகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு சொன்னேன்? தொண்ணூறு நாள். அன்னைக்கு வச்ச நாள்லேருந்து கணக்கு வச்சுக்க. தொண்ணூறு நாளுக்குள்ள நான் கருப்பசாமி முழுசாக ஏற்றுவேன். மொதல் விஷயம். மறுபடியும் ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தேன். தொந்தரவு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. சரியா? அதனால் உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்து உன் கண்ணுக்கு தெரியறது நிழல் மாதிரி தெரியுதா? அந்த நிழல் மாதிரி தெரியறதையும் அதையும் கருப்பசாமி இன்னையிலிருந்து நிப்பாட்டி கொடுத்துறேன். நீ இதுக்கு வேண்டி பயந்துட்டு இன்னொரு இடம் போகக்கூடாது. நான் சொல்கிறேன், அங்கேருந்து உசுறு போய் கரெக்டாக வெளியில் போனால் தான் போகணும். உரமலைக்கு போய் ஒரு நாள் இருந்துட்டு வா. ஆனால் இதுக்கு வேண்டி பயந்து வெளியில் போகக்கூடாது. இப்போ நான் கொடுக்குற கனியை குடிச்சிரு. உப்பு இருந்தால் நான் கருப்பேன் உன் கூடவே நான் வந்துடுறேன். சரியா? அங்கே போய் இருபத்தொரு கருப்பேன் நான் இருப்பேன். அங்கே போய் ஒரு மாலை மட்டும் அப்புறமா எடுத்து கொடுத்துரு, எடுத்துட்டு வா. அங்கே போய் சங்கிலி கருப்பன்னு அங்கே இருப்பேன். சரியா? அந்த பேரை படித்து உன் கையால் அங்கே போட சொல்லி நான் கூடவே உன் கூட வந்துடுறேன். உனக்கு இன்னும் இருந்தால் அந்த பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்ச போதுமில்ல. அமாவாசை பௌர்ணமி எனக்கு தவறாமல் கொண்டாந்து கொடுத்துடணும். இந்த இதை குடி.
தம்பி தண்ணி வச்சு நான் தேவை திருப்பி வெளியில் கழுவி குடிச்சு குடிச்சிருக்கு குடிச்சிருக்கு தண்ணி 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 போய் போகணும்.
இதை போய் சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. சரி பகுதியும் உள்ளே சாப்பிட்டு இன்னையிலேருந்து நான் கருப்பேன் கூடவே வரேன். என் சகோதரன் கிட்ட கொண்டுட்டு போய் சங்கிலி கருப்புன்னு இருப்பேன். அங்கே கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் அங்கே நிப்பாட்டி அங்கே பேரை படித்து பார்த்து என் சகோதரன் அங்கே இருப்பேன், அவன் கழுத்தில் போட்டு இன்றைக்கே கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போ. நான் கூடவே வந்துடுறேன். உனக்கு என்னமே கண்ணுக்கு இன்னையிலேருந்து எதுவும் தெரியாது. நான் கருப்பன் கூட இருந்தால் போதுமில்ல, நான் கருப்பை காப்பாற்றுறேன். மறுபடியும் வேலம்பாளையம் போயிடுச்சு.
கோயம்பாளையம்.
சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி பத்தாம் தேதிக்குள்ள நீ நினச்சது போல உன் பிள்ளை தேடி வர அளவுக்கு ஒரு முடிவு பண்ணிடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த முப்பதாம் தேதி விட்டு விட்டுரு. அதுக்குள்ளே அங்கே எல்லா குளறுபடிகளும் நடந்துடும். அதே போல் உன் பிள்ளை மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து வர வச்சிருவோம். வர வச்சும் போதும் இல்லை, போய் காலைல விழுந்து கருப்பசாமி. அப்படியாப்பா, சரி. அதே போல் மகனை வீட்டிலையும் பிரச்சனை, அதையும் உன்னையிலேருந்து சரி பண்ணிடலாம். அதே போல் பண பிரச்சனை, வேலையும் நிரந்தரமாக இல்லை. கம்பெனிலெல்லாம் நான் போய் ஐட்டம் ஐட்டம் சொல்லி உனக்கு ஐட்டத்தை கண்ணில் காட்டணுமே,
எல்லாம் சோக்காட்டி
வருமானம் இல்லை. இப்போ ஐட்டம் வந்துச்சு, வருமானம் இல்லை. அப்போ இன்னையிலேருந்து உனக்கு வருமானத்தை கொடுத்தா போதும் இல்லை. நான் கருப்பசாமி ஒரு மூணு நாள் பொறுத்துக்க, மூணு நாள்லேருந்து உனக்கு வருமானத்தை எச்சு பண்ணி கொடுத்துட்றேன்.
சோக்காட்டி
உனக்கு ஒரு காலத்தில் நிறைய நான் கொடுத்தேன், நீ வச்சு பொழைக்க தெரியல, கண்டவனுக்கு கொடுத்து போட்டு இப்போ உனக்கு உபக உபகம் இல்லை. மாடு, வாகனம், ஆட்டம், கார் எல்லாம் கொடுத்தேன், எல்லாம் ஒருத்தரை நம்பி கொடுத்துட்டேன், போயிடுச்சு. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொஞ்சம் சீரழிவு கொடுத்துருக்கேன். இந்த மாதம் முப்பது முடிஞ்சிடும். அடுத்த மாதம் வருவதுலேருந்து உனக்கு நல்லபடியாகவே வருமானத்தை கொடுத்து எந்த குழப்பமும் இல்லாமல் ஐட்டத்தையும் கொடுத்து கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். குடோனில் வண்டி வச்சிரு, இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா? இன்னையிலேருந்து உனக்கு பண பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படியா? இதை கொண்டு கருப்பசாமி நீ ஏன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி என்னோட கடைசி என்னோட சூலாயுதத்தை கொண்டு குத்திடு. நீ தான் பார்த்துக்கணும் கருப்பசாமி. குத்திட்டு போகும்போது குத்திட்டு திரும்பி பார்க்காம போ. நான் கருப்பன் கூடவே இருந்து உனக்கு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி கொடுத்துறேன். மூணு நாளுக்கு அப்புறம் வருமானத்தை நான் கொடுத்துறேன். நீ கொண்டுட்டு போய் எல்லாத்துக்கும் கட்டிக்கலாம்.